அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்கள் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சகல விதமான பிரச்சனைகளும் தீரும் உண்மை இதுவரைக்கும் கொடுத்த வீடியோ பதிவுகளில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு ஸ்தலம் சொல்லிருப்போம் ஆனா இந்த பதிவுல சகல விதமான அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே தீரும்ங்கிறது தான் உண்மை இந்த கோவில் ஏற்கனவே ராசி அன்பர்கள் போயிட்டு வந்து அனுபவபூர்வமா பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு கோவில் அனுபவபூர்வமான கோவில் இந்த கோவில் இந்த கோவில பத்தின முழு தகவல்களை இந்த வீடியோல நம்ம தெளிவாவும் புரிவாவும் பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் நோட்ஸ் இருக்குது எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல மேப் லொக்கேஷனுமே பேரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க ரூட்டும் தெளிவாகவே தெரியும் கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்க பார்த்துக்கலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் நிறைய பேர் நினைக்கலாம் அஷ்டமத்து சனி முடிஞ்சிடுச்சு இன்னமும் நான் ஏன் சிரமப்படுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் அஷ்டமத்து சனியும் கண்டக சனியும் ஐந்து வருட காலகட்டங்களும் கட்டங்களும் இருந்ததுங்கிறத தாண்டி ஐந்து வருட காலம் உங்க வாழ்க்கையில முக்கியமான சில விஷயங்களை கெடுத்துட்டு போயிட்டார் சனி பகவான்ங்கிறது தான் உண்மை ஒரு நல்ல லெவலுக்கு போக வேண்டியவங்களை சரிச்சு விட்டா எப்படி இருக்கும் நீங்க ஒரு நாலு படி ஏறி நிற்கும் போது திரும்ப மூன்று படி இறக்கி விட்டுதா எப்படி இருக்கும் அந்த இழப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும் அந்த இழப்பை ஈடு கட்டுறதுக்கு தான் இந்த பதிவு இந்த வீடியோவில் ஒரு கோவில் இல்லை இரண்டு கோவில் சொல்ல போகிறோம் இந்த இரண்டு கோவில் அவ்வளவு ஒரு பெஸ்ட்டான கோவில் அவ்வளவு பாசிட்டிவான கோவில் ஏன் உங்கள் லைஃபையே திரும்ப கொடுக்கிற மாதிரியான ஒரு பெஸ்ட்டான விஷயமா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றம் உங்க லைஃப்ல நடக்கும்ங்கிறத போயிட்டு வந்து கால தெரியும் தத்துவத்தின் படி மூன்றாவது ராசி ராசி முயற்சி ஸ்தானம் இது சகோதர ஸ்தானம் இது தைரிய வீரிய ஸ்தானம் இது மிதன ராசிக்காரங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கஜினி முகமது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரமா விட்டுறவே மாட்டாங்க தன்னால முடிஞ்ச வரைக்கும் போராடுவாங்க அவங்களுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான் பெருசாக அதை பத்தி நினைச்சு வருத்தப்பட மாட்டாங்க ஆனா இப்படி உள்ளவங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளா தொடர் போராட்டம் தொடர் தோல்வி எவ்வளவு வலி வேதனைகளை கொடுத்திருக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில படிப்பு பொருளாதாரம் வேலை வாய்ப்பு திருமணம் குழந்தை வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உங்க தேவைகள் இது ஒவ்வொன்றும் தலையில இடி விழுந்த மாதிரி விழுந்திருக்கும் யார்கிட்ட என்ன பிரச்சனைய சொல்லி அழருதுன்னு கூட தெரியாம தனக்குள்ளேயே பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க வெளிப்படையா பிரச்சனைகளை சொல்லணும்னா முதல் பிரச்சனைய பார்க்கலாம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் படிப்புல சில பிரச்சனைகள் இருக்கும் அதுவும் மெயினாக படிக்க முடியாத வரைக்கும் பிரச்சனை இருக்கும் ஒரு சில பேருக்கு திருமணம் பண்ணிக்கவே வேண்டாம் ஆண்கள்னாலே மோசமானவங்க பெண்கள்னாலே நிறைய ஏமாத்துறவங்க அப்படிங்கிற இருவேறான கருத்துக்கள் உள்ளுக்குள்ள இருக்கும் ஏன்னா உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஒரு நம்பி வந்தவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க ஒரு சில பேருக்கு மன வாழ்க்கையில் தோல்வி ஒரு சிலருக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்து பல வருடங்கள் உங்க வாழ்க்கைய வாழ்ந்தும் சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வாழ்க்கையை பிடிக்கலன்னு சொல்றாங்க பாருங்க அது எவ்வளோ கஷ்டம் ஐந்து நாள் பழகியவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷமும் ஐந்து ஆண்டுகள் நம்ம கூட வாழ்ந்தவங்க பிடிக்கலன்னு சொல்லும்போது எவ்வளவு வேதனையா இருக்கும் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்ல எடுத்து வச்சா அதுலையும் ஃபெயிலியர் அவங்க நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் வாழறாங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளை தேடி வராங்க அப்படின்னு தெரியும் போது எவ்வளவு வருத்தமா இருக்கும் உண்மையை சொல்லிட்டா கூட பரவாயில்ல ஆனா பொய் சொல்லி ஏமாத்துறாங்க பாருங்க இது எவ்வளவு வலிக்கும் அதே மாதிரி பணம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நம்பி ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறோம் ஆனா அந்த நம்பிக்கைய கெடுத்து உடைத்து பணத்தை இழந்து மானம் மரியாதையை அடகு வச்சு ஏன் ஒரு கட்டத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாட்டு வித்தாவது இந்த வாழ்க்கையை ஒழுங்கா வாழலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு தவறான முடிவை எடுத்துடலாமான்னு கூட தோணும் சில மிதனராசி அன்பர்கள் சென்ற ஆண்டு இந்த மாதிரியான சூழலை எல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க இன்னும் ஒரு சில மிதனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை படிக்கட்டுகள் மிகவும் மோசமா இருந்திருக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கும் கூட இருக்கவங்க வெளியில சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்த்திருப்பாங்க திரும்ப வாங்க முடியாது வாங்கின இடத்துல திரும்ப கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டிருப்போம் பணம்ங்கிற ஒரு விஷயத்தினால குடும்பத்தை மறந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய சுச்சுவேஷன் உண்டாகி இருக்கும் தவறான தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருக்கும் இதிலிருந்தும் வெளியில வர முடியாம அவஸ்தைப்பட்டிருப்பீங்க நம்ம தவறான ஒரு விஷயத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் இல்லை இனிமே இப்படிதான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோன்றும் அதே காலகட்டத்துல நமக்கு ஆறுதலா நம்ம மனசை புரிஞ்சிக்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில வருவாரா அப்படிங்கிற ஏக்கம் நிறைய பேருக்கு மனசுல உருவாகி இருக்கும் நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க மிதனராசி அன்பர்களே மிதனம் அப்படின்னா இணைந்து செயல்படக்கூடியது யாரோட வேணாலும் இணைந்து செயல்படுவாங்க யாருடைய கஷ்டத்தையும் தாங்கிப்பாங்க யாருக்காக வேணாலும் இந்த லெவல்லையும் கஷ்டத்தை பொறுத்து போய் அவங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களுக்கு உறுதுணையா இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரங்க தான் அப்பேற்பட்ட மிதன ராசிக்காரங்களுக்கு மனசுல சில வருத்தமான விஷயங்கள் சில வேதனையான விஷயங்கள் ஏன் இன்னமும் சில சங்கடமான விஷயங்கள் வரத்தான் செய்யும் இவ்வளவையும் தாண்டி இவங்களுக்கு ஒரு தொடர் அவமானம் தொடர் தோல்விகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குதுங்கிறது தான் உண்மை இந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தால் அவ்வளவு மரியாதை கிடைக்கும் உங்களுக்கு இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை இந்த நாள் தான் போனோம் இந்த கிழமை தான் போகணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது எந்த டைம் வேணால் போகலாம் போக முடியலன்னா இந்த கோவிலில் இருக்க இறைவனுடைய போட்டோவை நெட்ல டவுன்லோட் பண்ணி அட்லீஸ்ட் உங்க வால்பேப்பரா வச்சு கொஞ்ச நேரம் பாருங்க அதுவே உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் நிம்மதியை கொடுக்கும் மனசுல சந்தோஷத்தை உண்டாக்கும் அதாவது பஞ்சபூதங்களில் ஒரு ஸ்தலம் காலஹஸ்தீஸ்வரங்கிற காலஹஸ்தியில இருக்கக்கூடிய ராகு பகவான் பரிகார ஸ்தலம் இங்கே இருக்கும் வணங்கினாலே போதும் மிதனராசி என்பர்களே உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும் நிறைய பேர் கால அஸ்தி போயிருப்பாங்க பரிகாரம் பண்றதுக்காக மட்டுமே போயிருப்பாங்க அங்க உள்ள இறைவனை சிவபெருமானை வணங்கணும் அப்படிங்கிற உரிய நோக்கத்தோட சென்று பாருங்க அந்த பஞ்சபூத ஸ்தலம் அவ்வளவு ஒரு பரவசத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம் மனசுல இருந்த உங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலத்துக்கு போக முடியல ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னா நீங்க மனசுல அந்த இறைவனை நினச்சி வணங்கி பாருங்க வீட்லயே கூட உட்காந்து வணங்கி பாருங்க ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சு அவரை நினச்சி வணங்கி வேண்டி பாருங்க அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும் அந்த சிவபெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு காரியத்தை நீங்க துவங்கி பாருங்க ஈடு இணையில்லாத வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் பிரச்சனைகள் தீரும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் மனசுல சந்தோஷம் கண்டிப்பா பிறக்கும் இது நிறைய பேர் செஞ்சு அனுபவ பூர்வமா உணர்ந்த ஒரு விஷயம் அடுத்த இரண்டாவது ஸ்தலம் இந்த ஸ்தலம் எதுக்குன்னா ஒவ்வொரு மிதன ராசி அன்பர்களுடைய மனசுலையும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும் தன்னுடைய கூட இருக்கவங்களுக்காக மட்டுமே வாழற மாதிரி இருக்கும் தன்னுடைய ஆசை எதிர்பார்ப்பு சந்தோஷம் மன நிறைவுங்கிறத வெளியில சொல்ல முடியாது அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர தனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களே தவிர தனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்க மாட்டாங்க எல்லா இடத்திலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபரா இருக்கும் நீங்க திருமணத்தில் நிறைய தடங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க வெளிநாடு செல்வதும் போராட்டமா இருக்கும் வேலைக்கு சென்றாலும் உரிய மரியாதை இல்லாம வாழ்வீங்க சுய வாழ்க்கையில சுய மரியாதை இல்லாம அதாவது உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்டே இல்லாம இருக்கும் மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் பெருசாக இருக்காது அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வாய்ப்பொத்தி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் சிலருக்கு இருக்கும் தேவையில்லாத நபர்கள்கிட்ட டிபெண்டா இருக்கக்கூடிய சூழல் உண்டாகும் திருமணமானாலும் வனவாச வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு நிறைய இடத்துல பெற்றவங்களுக்காக நீங்க பணிஞ்சு பேசி கடைசியில ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருப்பீங்க உங்களுக்கு உடன் பிறந்தவர்களும் சரி கூட இருக்கவங்களும் சரி உங்களை புரிஞ்சுக்கிட்டது பெருசா இருக்காது அதாவது பெரிய அளவுக்கு நீங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க உங்களுக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க உங்களை முழுசா புரிஞ்சுக்க மாட்டாங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் உங்க மனச புரிஞ்சுக்கும் நபர் வரைக்கும் பெருசாக இல்லை உங்களை சுத்தி இல்லங்கிறது தான் உண்மை அவ்வளவு கஷ்டத்திலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வச்சு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த ஒரு ஸ்தலம் மிகப்பெரிய மன ஆறுதலை கண்டிப்பா கொடுக்கும் இந்த ஸ்தலம் உங்களால என்னைக்க முடியுதோ போயிட்டு வாங்க இந்த ஸ்தலம் புதன்கிழமை போயிட்டு வந்தா இன்னமும் விசேஷம் என்னன்னா சுவாமி மலை அருகில் இருக்கக்கூடிய ஆதனூர்ங்கிற ஊர்ல நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு ஸ்தலம் பெருமாள் கோவில் இந்த கோவிலுடைய பெயர் ஸ்ரீ ஆண்டு அழைக்கும் ஐயன் பெருமாள் கோவில் திவ்ய தேசங்கள்ல ஒரு ஸ்தலம் ஆதனூர்ல இந்த கோவில் இருக்கு கும்பகோணம் பக்கத்துல சுவாமி அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகன் ஸ்தலம் சுவாமி மலை முருகன் ஸ்தலம் இருக்கு அந்த கோவிலிலிருந்து பக்கத்தில் ஆதனூருங்கிற கிராமம் இருக்குது இந்த இடத்துல தான் இந்த பெருமாள் கோவில் இருக்குது இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் நடக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்ல மாற்றம் நிச்சயம் இருக்கும் இங்கே போயிட்டு வாங்க உங்கள் மனசை நீங்கள் வென்று விடலாம் உங்கள் மனசுக்கு இனிமையான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அவசியம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்து அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறது கண்டிப்பா சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வரந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்